அன்னப்பறவையோட கழுத்து எப்படி வளைஞ்சு போயிருக்குமோ அது மாதிரி வளைச்சு கொண்டு போயிரும். சரியா?
ஆ ஆ
அதனால நீங்க வலி மாத்திரை ஏதாவது ஸ்டெராய்டு மாத்திரை எல்லாம் எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
சவுண்டு கம்மியாக சவுண்டு கம்மியாக.
ஸ்டாப் பண்ணிட்டு முடக்கர்த்தான் கீரை இருக்கு பாத்தீங்களா, டெய்லி சூப் மாதிரி வச்சு குடிச்சிட்டு வரலாம். அப்புறம் வலி நல்லா குறையணும், இமீடியட்டா வலி நல்லா குறையணும் அப்படின்னா காட்டு செம்பருத்தி பூ இருக்கு பாத்தீங்களா, அது கிடைக்கும். ஆஹ் காட்டு செம்பருத்தி பூ வந்து ஒரு நாலு பூ அஞ்சு பூ எடுத்து முத நாள் நைட்டு சுடு தண்ணி ஊத்தி நல்லா தண்ணியில ஊற வச்சிருங்க. அடுத்த நாளைக்கு அந்த தண்ணியை வடிகட்டி புளிஞ்செடுத்து நல்லா அந்த தண்ணியை வடிகட்டிக்கோங்க. அதோட வந்து ஒரு ரெண்டு திப்பிலி, ஆஹ் சுக்கு, மிளகு இதெல்லாம் கிடைச்சது அப்படின்னா வச்சுக்கோங்க. அப்படி நாட்டு மருந்து கடையில வாங்கி கூட அப்படி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு திப்பிலி துண்டு எடுத்து தட்டி போட்டுக்கோங்க. இவ்வளோண்டு சுக்கு தோல் நீக்கினது வந்து எடுத்து தட்டி போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு துண்டு மிளகு போட்டுக்கோங்க. கொஞ்சமா சீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சமா கருஞ்சீரகம் கொஞ்சமா, இப்படி ஒரு ஒரு பிஞ்சு நல்லா அந்த மூணு விரல்ல சேர்த்து எடுத்தோம்னா நம்மளுக்கு எவ்வளவு வருமோ அவ்வளவு அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா தட்டி ஒன்னா ரெண்டா நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துல போட்டு அந்த தண்ணியும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா அதுல கொஞ்சோண்டு பனங்கள் கண்டு, அப்படி இல்லாட்டி நாட்டு சர்க்கரை கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக மிக்ஸ் பண்ணிட்டு இது ஒரு டம்ளர் அளவு நம்ம குடிச்சிட்டு வந்தோம், டெய்லி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலும் முடக்குவாதம் பெயினும் நம்மளுக்கு இருக்காது. இதுவே ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வலி இல்லாம பாத்துக்கலாம். இந்த ஒரு ரெமடி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே ஆஹ் தொடர்ந்து நம்மளுக்கு பெயின் இல்லாம பெயின் வராம நம்மளுக்கு பாத்துக்கலாம். ஆனா முடக்குவாதம் கியூர் பண்ணிக்கணும். C R P protein, A S O titre, R A factor இது மாதிரி எல்லாமே வந்து நம்மளுக்கு நெகட்டிவ் பண்ணி கொண்டு வந்துடணும். நெகட்டிவ் பண்ணி கொண்டு வந்தாதான் நம்மளுக்கு ஃபீவர், ஜாயிண்ட் பெயின்லாம் நம்மளுக்கு திருப்பி நம்மளுக்கு வராம இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உடம்ப வந்து பக்குவப்படுத்தி கொண்டு வந்துக்கணும். முடக்குவாதத்துக்கு ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. நாள்பட்ட முடக்குவாதம் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து ஸ்டே பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அதனால பயப்பட தேவையில்லை முடக்குவாதம் பொறுத்த வரைக்கும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two.